வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி வந்து கிராம்ப்டனில் ஹை ஸ்பீடில் ஒரு ஃபேன் மாட்டுறதுக்காக வந்திருந்தேங்க. இந்த ஃபேன் மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அங்கே சுவிட்சு தான் இருக்குது. நம்ம அதை கழட்டிட்டு டேரெக்டாக ரெகுலேட்டர் வைக்க போகிறோங்க. அது ரெகுலேட்டர் வச்சு தான் நம்ம ஃபேன் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சுவிட்ச் இல்லாமல் டேரெக்டாக ரெகுலேட்டர்லேயே வேலை செய்யும். அந்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் யுவான் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் எல்லா ஒர்க்குமே நல்லா பண்ணுறீங்க, தென் எல்லா ஒர்க்குமே க்ளீனாக பண்ணி கொடுக்குறீங்க, ஏ டு Z அப்படிங்கிற மாதிரி பெயிண்ட்டு எல்லாமே நீங்களே பண்ணி தரீங்கன்னு சொல்லியிருந்தார். ஆனால் நம்ம வேலை அப்படி தான் இருக்கும். ஏ டு Z நம்ம மேலே என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது நமக்கே வர்ற மாதிரி தான் நம்ம வேலை செஞ்சு கொடுக்குறோம். அண்ட் then வந்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் வந்து ஃபேன் அசம்பிள் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கங்க. காற்று பின்னு, நம்ம லீஃப் டைட் பண்ணுறது எல்லாமே செக் பண்ணிக்கங்க. Because இது மேலே ஓடும்போது ஏதாவது ஃபால்ட் ஆச்சுன்னா அது பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். இங்கே வந்து நம்ம கரண்ட் வந்துட்டுருக்கு, நம்ம அப்படியே தான் வேலை செய்கிறோம். ஃபைனலாக மாட்டி முடிச்சாச்சு. நாளைக்கு எதாவது ப்ராப்ளம்னா ஈஸியாக கழட்டி பார்த்துக்கிற மாதிரி தான் வந்து மாட்டியிருக்கு, ரோஸ் கப்பில் மாட்டியிருக்கு. இது வந்து டேரெக்டாக நம்ம ரெகுலேட்டர் வச்சுருக்கோம். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.